Hi friends, welcome to next day three sixty. நிறைய பேர் இந்த பித்த வெடிப்புக்கு சொல்யூஷன் கேட்குறாங்க. அதுவும் இந்த மாதிரி பாத்ரூம்ல இருக்க கல்லில், சிமெண்ட் கற்கல்ல, டைல்ஸ் கற்கல்ல காலை நான் இந்த மாதிரி தேய்க்கிறேன், இருந்தாலும் எனக்கு பித்த வெடிப்பு போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இப்படி நினைச்ச இடத்துல தேய்ச்சிங்கன்னா அப்படின்னா சரியாகாது இந்த பித்த வெடிப்பு. ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸ் வந்து ரிமூவ் ஆகணும். அதுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். இதான் வந்து பியூமிஸ் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எரிமலை வெடிப்பின் போது லாவாவுக்கு மேற்பரப்புல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து காற்றோட வினை புரிஞ்சு ஒரு படிமமா மாறுது. இதைத்தான் வந்து சேவ் பண்ணி இன்னைக்கு ஸ்டோர்ஸ்ல வித்துட்டு இருக்காங்க. இது உங்களுக்கு ஆன்லைன்லையும் கிடைக்குது. நானும் கூட லிங்க்ல கொடுக்குறேன், ப்ராடக்ட்ஸ்லையும் ஆட் பண்றேன். செலக்ட் பண்ணி நீங்க பை பண்ணிக்கலாம். இந்த பியூமிஸ் ஸ்டோனை நீங்க பித்த வெடிப்புக்கு யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். நீங்க காலை நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊற வச்சு காலை வந்து வாஷ் பண்ணிருங்க. அதே மாதிரி இந்த ஸ்டோனையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டையும் இந்த ஈரப்பதம் இருக்கும்போது மெதுவாக அப்படியே ரப் பண்ணுங்க, அதாவது ரொட்டேட் பண்ணுங்க. ரொட்டேட் பண்ணீங்கன்னா ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிறதுக்கு இந்த கல் வந்து உதவும். இது நல்லா பொராசிட்டியோட இருக்கும். அதாவது சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து இந்த கல்ல வந்து இருக்கும். அதே மாதிரி குறைந்த எடையோட இந்த கல் இருக்கும். ஸோ இது வந்து உங்க டெட் செல்ஸை வந்து நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இந்த ப்ராசஸை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க காலையும் வாஷ் பண்ணிருங்க, இந்த ஸ்டோனையும் வாஷ் பண்ணிருங்க. ஸோ ரெண்டையும் வாஷ் பண்ணிட்டு உங்களுடைய பிளேஸ்ல வச்சிருங்க. திரும்ப அடுத்த நாள் வந்து இதே மாதிரி யூஸ் பண்ணுங்க. இது உங்க பித்த வெடிப்பை சூப்பரா வந்து போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். டெட் செல்ஸ் டோட்டலா ரிமூவ் ஆகுறதுனால ஸ்கின் வந்து புது பொலிவுடன் இருக்கும். ஸோ இது பித்த வெடிப்புக்கு போக்குறதுக்கு ஒரு மெத்தட் அப்படின்னாலும் உடம்புல பித்தம் அதிகமானாலும் இந்த பித்த வெடிப்பு பிரச்சனை வந்து தொடர் கதையா இருக்கும். அப்போ இந்த பித்தத்தை சரி பண்ணணும்னா நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஒரு வீடியோ இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா பித்தம் அதிகமாகிறத நீங்க தடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்க டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.